உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேத முறையில் தீர்வு. இங்கு உணவே மருந்து, இயற்கை முறையில்தான் மருத்துவம். விசாகா ஔஷதாலயா, மதுரை.
மதுரை குட்டி சொல்லும், அம்மா எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் கொடு அப்படின்னு. பாருங்க, குட்டி ஹேண்ட்பேக் கொடு அப்படிங்கும். அப்புறம் பெரிய ஹேண்ட்பேக் கொடு அப்படிங்கும். இது பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எதுக்கு மாமி தென்னை மரத்தெல்லாம் வெட்டுவாளா அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளா வெட்டுறதில்லை. இப்போ ஒரு புயல் மழை வந்ததுன்னா அப்படியே மரம் சாஞ்சிரும். வாழை மரம் எப்படி இருக்குது? பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக மூடி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் இது. புண்ணு ரொம்ப இது வந்து அல்சருக்கு முக்கியமான மருந்து. அப்புறம் கிட்னி ஸ்டோன் இருக்குது பாருங்க, அதுக்கு கொடுப்பா. வாழைப்பழம் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து எல்லாம் நம்ம சாப்பிடுவோமோனோ, அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்து ஆற்றுல போட்டுருவாங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இது பாருங்க, இது என்னன்னு உங்களுக்கு எதுவும் புரிஞ்சுதா? மதுரைக்காரர்களுக்குன்னா நன்னா புரியும். தென்னங்குருத்து இது மதுரையில் முக்கியமான ஸ்நாக்ஸ் இது. இது பாருங்க, மதுரை குட்டி சொல்லும், அம்மா எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் கொடு அப்படின்னு. பாருங்க, குட்டி ஹேண்ட்பேக் கொடு அப்படிங்கும். அப்புறம் பெரிய ஹேண்ட்பேக் கொடு அப்படிங்கும். இது பாருங்க, பெரிய ஹேண்ட்பேக்.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேத முறையில் தீர்வு. இங்கு உணவே மருந்து, இயற்கை முறையில்தான் மருத்துவம். விசாகா ஔஷதாலயா, மதுரை.
பத்தில் இப்படி இருக்கும். இந்த நடுவில் இருக்கிறது விழுந்துடுத்துன்னா அது பாருங்க, அது இப்படி ஹேண்ட்பேக் ஆகிடும். அதனால ஹேண்ட்பேக் கொடு. இது என்னென்னா, தென்னை மரத்தை வெட்டுறோம் பத்தில், அந்த வெட்டும் பொழுது இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற குருத்து இது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எதுக்கு மாமி தென்னை மரத்தெல்லாம் வெட்டுவாளா அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளா வெட்டுறதில்லை. இப்போ ஒரு புயல் மழை வந்ததுன்னா அப்படியே மரம் சாஞ்சிரும். அப்புறம் சில இடங்கள்ல என்ன பண்ணுவா, வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தென்னை மரத்தை வெட்டுவா. அப்புறம் வேறு ஏதாவது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வெட்டுவாங்க. அப்புறம் சில சமயம் அந்த மரமே வந்து வயசாகிடும் இல்லையா, பட்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால அப்போ வெட்டுவாங்க. சில சமயம் என்னென்னா பக்கத்து வீட்டு மேலே விழ போகிறது, இல்லை வேற எங்கேயாவது விழ போகிறது அப்படின்னு சொல்லி சண்டை வந்துடும், அதில் வெட்டுவா. இப்படிலாம் மரத்தை வெட்டுவா. வெட்டும்பொழுது இது எப்படி இருக்கும் உள்ளுக்குள்ளே குருத்துன்னா, பெரிய சைஸ் அந்த வாழை மரம் எப்படி இருக்குது, பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக மூடி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் இது. ஆனால் எல்லாம் ஃபுல்லாக இது வெட்டி எடுத்து உள்ளுக்குள்ளேருந்து நல்லா வாழைத்தண்டு மாதிரி இவ்வளோ கட்டைக்கு இருக்கும். அதை எடுத்து வச்சு அந்த உள்ளே இருக்க அந்த மேலே இருக்கிற பட்டையெல்லாம் உரிச்சிட்டா தண்டு மாதிரி நல்லா பிஞ்சாக இருக்கும். அதை இந்த மாதிரி கட் பண்ணி விற்பா. அது இது பாருங்க, இது தென்னம்பூ. தெரியறதா பூ?
பாருங்க, தென்னம்பூ பாலை, தென்னம்பாளையிலேருந்து இது பாருங்க பூ தெரியறதா? இதுதான் பாலை. அந்த நல்ல பாலை இதெல்லாம் காஞ்சிட்டுன்னா கிழிச்சு கிழிச்சு வேலி கட்டுவா.
கிரிக்கெட் விளையாடுவோம்.
இது நம்ம கிரிக்கெட்லாம் விளையாடுவா. போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி விட்டு கூட விளையாடிட்டு இருப்பாங்க. இது பூ தெரியறதா? அதுக்கப்புறம் இதெல்லாம் தான் இந்த உள்ளுக்குள்ளே இப்படி கட்டை கட்டையாக இருக்கும். இதெல்லாமே நல்லா பிஞ்சாது பாருங்க, நல்லா ஒடிக்க வருது பாருங்க, இப்படி இருக்கும். இதை என்ன பண்ணுவான்னா, ரொம்ப ulcer ஜாஸ்தியாக இருக்குது. இது பாருங்க, இப்படி ஒடிச்சா அப்படி வருது பத்தல, தெரியறதா? இப்படி சொன்னேன் பாருங்க, தோல் தோலியாக உறிஞ்சு உறிஞ்சு வரும்னு. அந்த மாதிரி இதெல்லாம் அப்படி எடுக்கிறது. இதெல்லாம் இப்படி வாழைத்தண்டு மாதிரியே இருக்கும் நன்னா. இது அவ்வளவு நல்லது உடம்புக்கு. இப்போ ரொம்ப புண்ணு ரொம்ப இது வந்து அல்சருக்கு முக்கியமான மருந்து.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேத முறையில் தீர்வு. இங்கு உணவே மருந்து, இயற்கை முறையில்தான் மருத்துவம். விசாகா ஔஷதாலயா, மதுரை.
அப்புறம் கிட்னி ஸ்டோன் இருக்கு பாருங்க, அதுக்கு கொடுப்பா. அப்புறம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு கொடுப்பா. அப்புறம் லேடிஸ்க்கு வந்து அந்த வயத்த வலி வருது பத்தல, அந்த வயத்த வலி, அந்த பிசிஓடி, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கொடுப்பா. சூடு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கொடுப்பா.
அதிக உதிரப்போக்கு.
அதிக உதிரப்போக்குக்கு இதை கொடுப்பா. ஆனால் என்ன கொடுப்பா இல்லை, இதை பொதுவாக வேணுந்து இதை நம்ம எப்படி வெளியில் போனாக்கா ஒரு பொறி கடலை இந்த மாதிரி எல்லாம் வாங்கின்னு வந்து ஸ்நாக்ஸு சாப்பிட்றோம் இல்லையா, வாழைப்பழம் இப்படிலாம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து எல்லாம் நம்ம சாப்பிடுவோம் போனோம். அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்து ஆற்றுல போட்டுருவாங்க. இப்போ இது பாருங்க, இது 50 ரூபா, இது 50 ரூபா, மொத்தத்துக்கு இது 100 ரூபா. ஏன்னா இது வந்து சில சமயங்களில் தான் கிடைக்கும். இது எப்போ பார்த்தாலுமே கிடைக்கிற ஒரு இது கிடையாது. மரம் வெட்டும்போது தானே கிடைக்கும். அதனால இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும். மேலே இருக்கிற தோலெல்லாம் போயிடும், இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இது மட்டும்தான் யூஸ் ஆகும். இதில் பார்த்தோம்னா அயன், அப்புறம் விட்டமின், எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது இதில். அதனால் இதை சாப்பிட்றது உடம்புக்கு ஒரு நல்ல சத்து கொடுக்கும். அதேமாரி குழந்தைகளுக்கெல்லாமும் கொடுக்கலாம். இதை குழந்தை எல்லாமும் சாப்பிட்லாம். அது சாப்பிட மாட்டேன்னுதுன்னா என்ன பண்ணலான்னா, நல்லா வந்து நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, இந்த நாட்டு சக்கரையில் லேசாக தொட்டு அப்படி கொடுத்தா நல்லா கடிச்சு, இது துவக்கெல்லாம் செய்யாது, நன்னாவே திதிப்பாக தான் இருக்கும். கசத்து விழுந்து அப்படிலாம் இருக்காது, நல்லா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா நம்ம அதை நாட்டு சக்கரையில் அப்படி தொட்டு அந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி சாப்பிட்றது தான் நல்லது. வேறு இதில் வந்து உப்பு காரம்லாம் போட்டு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. சில பேருக்கு ரொம்ப அல்சராக இருக்கும், அவளால் இதெல்லாம் எடுத்து இந்த கடிச்சு கூட சாப்பிட முடியாது.
அந்த அளவுக்கு பெட் ரிட்டனாக இருப்பாள். அவளுக்கு என்ன பண்ணுவா, இதன்னா நல்லா அரைச்சிட்டு அப்படியே அதை பாலில் கலந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப இந்த தொண்டையெல்லாம் அவளுக்கு அந்த சிறுத்தே போயிடும். அல்சர் ஜாஸ்தியாகி தொண்டையெல்லாம் சிறுத்து இதெல்லாம் முழுங்க கூட முடியாது. அப்படிப்பட்டவளுக்கு இதை எப்படி கிடச்சி முழுங்க முடியும்? அப்படிப்பட்டவளுக்கு அரைச்சிட்டு பாலில் மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுப்பா. இல்லைன்னா இன்னும் கூட நல்லா வடிகட்டிட்டு அப்படி கொடுப்பா. உடனே அந்த புண்ணெல்லாம் சரியாகும். அதனால் இது உங்கள் ஊர்லெல்லாம் இந்த குருத்து கிடைக்குமா, தென்னங்குருத்து அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கிடச்சிதுன்னா எல்லாரும் இந்த தென்னங்குருத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. குழந்தையிலேருந்து சாப்பிட்லாம். ஒரு 3 வயசு குழந்தைக்கெல்லாம் ஒரு சின்ன ஹேண்ட்பேக் கொடுக்கலாம்.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேத முறையில் தீர்வு. இங்கு உணவே மருந்து, இயற்கை முறையில்தான் மருத்துவம். விசாகா ஔஷதாலயா, மதுரை.
இந்த இப்படி குட்டி ஹேண்ட்பேக் கொடுக்கலாம். நல்லா பெரிய குழந்தைக 5-6 வயசு ஆகிடுத்து அப்படின்னால ஒரு 4-5 ஹேண்ட்பேக் கொடுக்கலாம். பெரியவாள்லாம் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இது சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது தானே ஒழிஞ்சு கெடுதல் கிடையாது. பல்லுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, பல்லெல்லாம் நல்லா கால்சியம் சத்து இருக்கிறதுனால நார் சத்து இருக்குது இதில். அதனால் பல்லுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. முதுகு தண்டுவடம், இடுப்பு, எலும்புகள் அதுக்கெல்லாமும் இது நல்லது. மலச்சிக்கல் இருக்காது. மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிற பத்தெல்லாம் அவளுக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்காது, நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகும். அதனால் இது வந்து எல்லா உறுப்புகளுக்குமே நல்லது. அதனால் இதை எல்லாரும் சாப்பிட்லாம். இப்போ சின்னவாள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். இன்னும் சொல்லப்போனால் சுகருக்கெல்லாமே இது வந்து சுகர் வராமல் தடுக்கும், சுகர் லெவலை கூட குறைக்கும். அதனால் எல்லாரும் இதை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்கள் ஊர்களில் இருக்குது அப்படின்னு நீங்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா சொல்லுங்க. கேரளாலாம் பார்த்தா இந்த தென்னம்பூவெல்லாம் அப்படி கல்யாணத்தில் வச்சுருப்பா, அழகுக்கு அவள்லாம் வச்சுருப்பா. நம்ம ஊர்லலாம் எல்லாம் அப்படியே சாப்பிட்ருவோம். மதுரையில்
பித்தத்தை சூட தணிக்கும்னு நீ சொல்லவே இல்லையே.
பித்தத்தை தணிக்கும், சூட்டை தணிக்கும், உடம்பு சூடை தணிக்கும். வெயில் காலத்தில் இதை வாங்கி சாப்பிட்லாம். இதை விட இன்னும் பெருசு பெருசாக இருக்கும். பெருசு பெருசாக அவ்வளோ அவ்வளோ பெருசுக்கு தோசை தோசையாக இருக்கும். அது கொஞ்சம் துவக்கும், துவத்துண்டு கசந்துண்டு இருக்கும். அது எல்லாம் முன்னாடி போர்ஷன், அது இவ்வளோ அவ்வளோ பெருசுக்கு இருக்கும். அதாவது மேலே வந்துடும். அதெல்லாம் தோசை தோசை தோசையாக இருக்கும் அது. ஆனால் அந்த ஹேண்ட்பேக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பூவுமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டு போடுங்க, எனக்கு தெரிஞ்சுக்கிறேன். இளைக்கிறதுக்கு டயட் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அவங்கெல்லாம் இதை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வாயில் நாக்குலெல்லாம் சில சமயம் புண்ணு வந்துடும். நாக்கை பெரட்ட முடியாது, எதுவுமே தண்ணி குடித்தா கூட ஒரே காரமாக இருக்கும். அதுக்கெல்லாம் இதை சாப்பிட்லாம். ஆனால் நல்லா கடிச்சு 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 வாயிலேயே நிறையா நழி கடிச்சு அதுக்கப்புறமா அதை வந்து முழுங்கணும். அப்படி முழுங்கும்போது அது நல்லா கேட்கும். நாக்கு புண்ணு, வாய் புண்ணு, ஈரில் இருக்கிற புண்ணு அதெல்லாமும் கேட்கும் அது. அதுக்கப்புறம் பித்த வாந்தி எடுக்கிறாங்க இல்லையா, அவளும் இதை சாப்பிட்லாமா.
அப்படின்னு இப்போ தான் என் பொண்ணு சொல்கிறா, பித்தவாந்திக்கு இது சாப்பிட்லாமா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாருமே சாப்பிட்லாம், பயப்படாமல் இது சாப்பிட்லாமா, இது என்ன பண்ணும் அப்படிங்கிற கவலையெல்லாம் பட வேண்டாம். எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவுன்னு சொல்லலாம், ஒரு ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். அது அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.